அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? இன்றைக்கு பகை மாட்சி என்ற அதிகாரத்தை பார்க்க போகிறோம். பகை என்றால் தெரியும் உங்களுக்கு, மாட்சி என்றால் பெருமை. பகையை இப்போ எப்படி பெருமைப்படுத்துவது? சென்ற அதிகாரத்திலே இகல் என்றால் பகை, பகையை விட வேண்டும் என்று சொன்னார். இந்த அதிகாரத்தை என்ன சொல்கிறாருன்னா, பகையை நீ வந்து விடக்கூடாது, அதை வந்து எதிர்க்க வேண்டும், அழிக்க வேண்டும். எந்த பகையை எதிர்க்க வேண்டும், எந்த பகையை எதிர்க்கக்கூடாதுன்றார். நம்மை விட வலிமையுடையவர்களிடத்திலே நாம் பகைக்கக்கூடாது. நம்மை விட வலிமையுடையத்திலே நாம் வந்து பகைத்தால் வலிமை குறைந்த நாம் வந்து தோற்று விடுவோம். சரி, வலிமை குறைந்த பகைவர்கள் இருந்தால் அவர்களை விரைவில் ஒழிச்சிடணும். ஏன்னா அவன் வலிமை பெற்று நம்மை வந்து தாக்குவதற்கு முன்பாக அந்த வலிமை குறைந்த பகைவர்களை நாம் அழித்து விட வேண்டும். அதனால தான் பகையை இங்கே பகை மாட்சின்னு சொல்கிறார். அது சிறப்பு. அது ஒரு இங்கேயும் பகையை வந்து அங்கே பகை கொள்ளக்கூடாதுன்னார் அந்த அதிகாரத்தில். இந்த இடத்துல பகை வந்தால் எப்படி எதிர்கொள்வது என்பதற்காக அந்த பகையினுடைய சிறப்பை சொல்லுகிறார். பகை மாட்சி. பகை மாட்சி என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்று அறுபத்தி ஒன்றாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் அவர் என்ன சொல்றாருன்னா, வலிமை வாய்ந்த பகைவர்கள், நம்மை விட வலிமை வாய்ந்த பகைவர்களிடத்திலே நீ மோதாதே. சரி, வலிமை குறைந்த பகைவர்களை என்ன செய்யணும்? உடனடியாக அவர்களை அழித்து விட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் வலிமை குறைவாக இருக்கும்போதே அழித்து விட்டால்தான் நமக்கு பாதுகாப்பு. விட்டால் அவர்கள் வலிமையை பெருக்கிக் கொண்டால் நமக்கு சிக்கலாக போயிடும். அதனால்தான் வள்ளுவர் தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக. வலியார்க்கு என்றால் நம்மை விட வலியவர்களை, மாறு ஏற்றல் அதாவது அவர்களை எதிர்ப்பது. மாறு ஏற்றல் என்றால் எதிர்த்து நிற்றல். யாரை எதிர்த்து நிற்றல்? நம்மை விட வலிமையான பகைவரை எதிர்த்து நிற்றல். எதிர்த்து நிற்கக்கூடாது என்றார். ஓம்புக என்றால் அவர்களை மாறு ஏற்றல், எதிர்த்து நிற்றல். மாறுனா மாறுபாடு, எதிர்த்தல், எதிர்த்தல். அவர்களை எதிர்த்து நிற்றல் கூடாது, அதாவது அவர்களை எதிர்க்கக்கூடாது என்றார். ஓம்புக என்றால் ஒழிய, ஒழி, ஒழிக்கவும், அதாவது விட்டுவிட வேண்டும். ஓம்புக என்றால் விட்டுவிட வேண்டும். எதை விட்டுவிட வேண்டும்? நம்மை விட பகைவர்களிடத்திலே பகைமையை விட்டுவிட வேண்டும். நாம் அவர்களை எதிர்ப்பதை விட்டுவிட வேண்டும். மாறு ஏற்றல், எதிர்த்து நிற்றலை ஓம்புக, கைவிட்டு விடு. என்ன பொருளுக்கு? நம்மை விட பகைவரை எதிர்த்து நிற்பதை விட்டுவிட வேண்டும். மாறு ஏற்றல் என்றால் எதிர்த்து நிற்பது, ஓம்புக என்றால் விட்டு விடுவது. அப்போ நம்மை விட பகைவர்களை நாம் எதிர்த்தால் நாம் அழிந்து விடுவோம். எனவே அந்த இடத்துல நாம் வந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்து என்ன சொல்றார் பாருங்க. மெலியார் மேல் மேக பகை ஓம்பா. மெலியார் மேல் நம்மை விட வலிமை குறைந்தவர்கள், மெலியார் என்றால் வலிமை குறைந்தவர்கள், மெலியார் மேல் அந்த பகைவரிடத்திலே, பகைவர் மீது மேக, மேக என்றால் மேவுக, மேவுக என்றால் செலுத்துக. மேவுக என்றதில் ஊ வந்து குறையுது, அதுக்கு இடை குறைன்னு தமிழில் இலக்கணத்தில் பேர். இடை குறைனா இடையில் குறைந்து விடுவது, நீங்கி விடுவது. மேவுக அந்த ஊ போய் மேக, ஏன்னா அந்த மே ஊ போட்டிங்கன்னா இலக்கணத்தில் தப்பாக வரும், அதனால தான் மேக பகைன்னு போட்டார். மேக மேவுக, மேவுக என்றால் எதிர்கொள் அல்லது பகையை செலுத்து. ஓம்பா விட்டுவிடாமல், ஒழியாமல், அவர்களிடத்தில் பகை கொள்ளுவதை ஒழியாமல் உடனடியாக விட்டுவிடாமல் அவர்களிடத்தில் பகை கொண்டு அவர்களை அழித்து விட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் வலிமை பெற்றுவிட்டால் நமக்கு சிக்கல். வலிமை குறைவாக இருக்கும்போதே பகைவர்களை ஒழித்து விட வேண்டும். வலிமை மிகுந்த இடத்துல நாம் பகை கொள்ளக்கூடாது, அவர்களை எதிர்த்து போரிடக்கூடாது. இப்போ பாருங்க, வலியார்க்கு மாறேற்றல் ஓம்பா. என்ன பொருள்னா, நம்மை விட வலியவர்களை, வலிமை மிகுந்தவர்களை மாறு ஏற்றல் எதிர்த்து நிற்றலை ஓம்புக, கைவிட்டு விடு. நம்மை விட வலிமை மிகுந்தவர்களிடத்திலே பகை கொள்ளுவதை அல்லது போரிடுவதை கைவிட்டு விடு, எதிர்த்து நிற்றலை கைவிட்டு விடு. மெலியார் மேல் நம்மை விட வலிமை குறைந்தவர்கள் மீது மேக பகை ஓம்பா. ஓம்பா மேக பகை, அவர்களிடத்திலே பகை கொள்ளுவதை ஒழியாமல் செலுத்து, விட்டுவிடாமல் அவர்களிடத்திலே பகை கொண்டு அவர்களை அழித்து விடுகின்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Avoid enmity with the strong, but never fail to cherish enmity towards the weak. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.